ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் அன்பு குழந்தையே, பிறர் உன்னை கண்டு கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உன் அகங்காரம் உன்னை பல காரியங்களை செய்ய தூண்டும். அந்த நிலையை ஒவ்வொருவரும் வாழ்நாளில் அனுபவித்திருப்பார்கள். பிறரது கவனத்தை பெறுவதன் மூலம் அகங்காரம் உயிர் வாழ்கிறது. ஆனால் ஒருவர் அந்த அகங்கார நிலையை கடந்தாக வேண்டும். அதன் இயல்பின் காரணமாக அகங்காரத்திற்கு தீனி போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு நிரந்தர பிச்சைக்காரன். அகங்காரத்தின் பிரச்சனை என்னவென்றால், அதற்கு தீனி போட்டவுடன் நீங்கள் உயர்வு மனப்பான்மையுடன் போராட வேண்டியிருக்கும். அகங்காரத்தை பட்டினி போட்டால் தாழ்வு மனப்பான்மையுடன் துன்புற வேண்டியிருக்கும். எப்படி பார்த்தாலும் அது உங்கள் மன அமைதியை பறித்துவிடும். அகங்காரம் வரும்போது பிற அனைத்தும் போய்விடும். அகங்காரம் நம்மை விட்டு போகும்போது மற்ற அனைத்தும் வந்து சேரும். ஒருவரது அகங்காரத்தை திருப்திப்படுத்துவதற்காக எத்தனை உறவுகள் பலியாக்கப்பட்டுள்ளன. அகங்காரத்தை உதறிவிட்டு உறவுகளை காப்பாற்றுவதற்கு பதிலாக உறவுகளை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் அகங்காரத்தை காப்பாற்றுகிறீர்கள். உங்கள் இழப்புகளை உங்கள் அகங்காரத்தால் ஈடுகட்ட முடியுமா? அகங்காரத்திற்கு முனைப்பாக சேவை செய்வதில் நீங்கள் ஈடுபட்டிருந்த போது எத்தனை நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தவறவிட்டிருப்பீர்கள். ஒவ்வொரு கணமும் கனமானது. ஒவ்வொரு சூழ்நிலையும் நரம்புகளை தெறிக்க செய்வது. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் இறுக்கமானது. அகங்காரம் நிறைந்த ஒரு இதயம் எப்போதும் நெருப்பின் மேல் நடந்து கொண்டிருக்கிறது. அகங்காரமும் ஆணவமும் எளிமையும் ஒருபோதும் ஒத்துப்போகாதவை. ஒரு கரித்துண்டை கவ்விக்கொண்டு பறந்த ஒரு காகத்தை மற்ற எல்லா பறவைகளும் சேர்ந்து துரத்தி கொண்டிருந்தன. அது கரித்துண்டை கீழே போட்டவுடன் அப்பறவைகள் அனைத்தும் அந்த கரித்துண்டை நோக்கி சென்றன. இப்போது வானில் தனியாக பறந்து கொண்டிருந்த காகம் அந்த கரித்துண்டை இழந்ததால் சுதந்திர வானம் பெற்றேன் என்று குறிப்பிட்டது. உங்கள் அகங்காரத்தை விட்டொழிப்பதில் மாபெரும் சுதந்திரம் உள்ளது குழந்தையே. வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெற சிறந்த வழி. உனக்கான தீர்வு ஒன்றை உனக்கு தந்தேன். அதை உணர்ந்தாயா? உன்னுடைய சில பிரச்சனைகளுக்கு தீர்வை தந்துள்ளேன். நீ என் பிள்ளை, உன்னை கைவிடுவேனா? விரக்தியில் நீ சில நேரம் வாழ்க்கையே வேண்டாம் என்பாய். ஆனால் உனக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து உன்னை காப்பாற்றுவேன் குழந்தையே. உங்களையும் உங்கள் பெற்றோர்களையும் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை குழந்தையே. உங்கள் சிந்தனையின் தரம் உங்கள் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கிறது. மற்றவர்களின் தவறுகளை குறை கூறுவது எளிதுதான். ஆனால் உன் தவறுகளை எப்போது நீ உணர்வாய் தங்கமே? பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது.
என் பிள்ளையே, உன் கண்ணீரை நீ யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்கிறாய். ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். கண்ணீருக்கு காரணமான வினைகள் முடிவுக்கு வரும். ஆனால் நான் முன்பே கூறியபடி கவனமாக இருக்கவும், குடும்பத்தில் வரக்கூடிய வாக்குவாதங்களை கவனமாக தவிர்க்கவும். சாதாரணமான வார்த்தைகள் கூட வாக்குவாதத்தில் முடிந்துவிடும் குழந்தையே. வார்த்தைகளில் கவனமாக இரு. மற்றவர்களை புண்படுத்திவிடும். என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து தயக்கத்துடன் சில இடங்களுக்கு செல்கிறாய். மற்றவர்களுக்காக வாழாமல் உனக்கு பிடித்தபடி நல்ல எண்ணத்துடன், நல்ல சிந்தனைகளுடன், நேர்மறை எண்ணத்தோடு வாழ முயற்சி செய் குழந்தையே. ஓம் சாய்ராம். மறக்காமல் பார்க்குறவங்க அத்தனை பேரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.